ஐரோப்பாவில் யுனெஸ்கோவின் மிகப்பெரிய உயிர்க்கோள காப்பகம் எது? சரியான விடை டான்யூப் டெல்டா மற்றும் கருங்கடல். பின்வருவனவற்றில் எந்த நாடு யுனெஸ்கோ உயிர்க்கோள காப்பகங்களை கொண்டுள்ளது? சரியான விடை பிரேசில். யுனெஸ்கோ உயிர்க்கோள காப்பகத்தின் முக்கிய நோக்கம் என்ன? சரியான விடை பல்லுயிர் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகளை பாதுகாக்க. ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள யுனெஸ்கோ உயிர்க்கோள காப்பகம் எது? சரியான விடை ஒகவாங்கோ டெல்டா. யுனெஸ்கோ உயிர்க்கோள காப்பகத்தின் மேலாண்மை திட்டத்தின் முதன்மை இலக்கு என்ன? சரியான விடை மனித தேவைகளை பாதுகாப்பு இலக்குகளுடன் சமநிலைப்படுத்துதல். ஆசியாவில் அதிக யுனெஸ்கோ உயிர்க்கோள காப்பகங்களைக் கொண்ட நாடு எது? சரியான விடை சீனா. யுனெஸ்கோ உயிர்க்கோள காப்பகத்தின் முக்கிய பண்பு என்ன? சரியான விடை இது ஒரு பெரிய பகுதியை உள்ளடக்கியது மற்றும் பல சுற்றுச்சூழல் அமைப்புகளை உள்ளடக்கியது. தென் அமெரிக்காவில் அமைந்துள்ள யுனெஸ்கோ உயிர்க்கோள காப்பகம் எது? சரியான விடை அமேசான் மழைக்காடு. யுனெஸ்கோ உயிர்க்கோள காப்பகத்தின் மேலாண்மை திட்டத்தில் உள்ளூர் சமூகங்கள் என்ன பங்கு வகிக்கின்றன? சரியான விடை அவர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர் மற்றும் முடிவெடுக்கும் செயல்முறைகளில் ஒரு கருத்தைக் கொண்டுள்ளனர். யுனெஸ்கோ உயிர்க்கோள காப்பகங்கள் எதிர்கொள்ளும் முக்கிய சவால்களில் ஒன்று என்ன? சரியான விடை காலநிலை மாற்றம் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகளில் அதன் தாக்கங்கள். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.